மிக முக்கியமாக கணவன் ஒரு மனைவி விரும்பக்கூடிய கண்ணியம் இவள் கொடுக்கக்கூடிய மரியாதை எனக்கு மட்டுமே கணவன் விரும்புவாள் மனைவி விரும்புவாள் இந்த கணவன் எனக்கு மட்டுமே இவன் பேச்சு இவன் நடை இவனுடைய உடை இவனுடைய கண்ணியம் இவனுடைய மரியாதை பாசம் நேசம் எனக்கு மட்டுமே இரு உறவுகளும் அல்லாகவை பயந்து அல்லாகவை அஞ்சிக் கொண்டு தூய்மையாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அல்லாகவை பயந்து இந்த உலகத்திலே தன் உலகத்திலே அழகி என்பது யாரும் இல்லை என் மனைவியை தவிர அழகன் என்பவன் யாரும் இல்லை என்னுடைய கணவனை தவிர இந்த உலகத்திலே எனக்கு தகுதியானவன் அவன் எதில் குறைந்திருந்தாலும் என் இடத்திலே மேன்மையானவன் அவனை தவிர யாரும் இல்லை என் கணவன் என்று இரண்டு உறவுகளும் இரண்டு உறவுகளையும் புரிந்து இந்த பூமியிலே வாழ்ந்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்த முடியாது மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் உருவாக்க முடியாது நாம் முயற்சிக்கலாம் அந்த முயற்சியை நிறைவேற்றுபவன் அல்லாஹ் அல்லாஹ் அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் செய்த பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் இருவரும் இருவரும் செய்த குறை உறவுகளிலே செய்த நோவினைகளுக்கும் குறைகளுக்கும் அல்லாஹ் இடத்திலே தௌபா செய்து யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இந்த உலகத்திலே எப்படி கணவன் மனைவியாக குடும்பமாக இந்த உலகத்திலே வாழ்கிறோமோ இது போன்று நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் வாழக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுப்பாயாக எங்களுடைய பிள்ளைகளை சாலியான பெண் பிள்ளைகளாக வளர்த்து அவர்களை இந்த மார்க்கத்திற்கு பயன் தரக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி அவர்கள் எங்களை சொர்க்கத்திலே அழைத்து செல்லக்கூடிய கருவியாக மாற்றுவதற்கு அல்ல எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற பிரார்த்தனைகளோடு பாவம் மன்னிப்போடு தௌபாவோடு எல்லாரும் இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாவம் செய்திருக்கும் அப்படிதானே யாரும் இதுல பெர்ஃபெக்ட் ஆனவங்க கிடையாது எல்லாரும் பாவம் செய்தார் ஒரு நிமிடம் உட்கார்ந்து அல்லாஹ் இடத்திலே தௌவா செய்து இனிமேல் மாற்றிக் கொள்கிறேன் கண்ணியமான முறையில் நடந்து கொள்கிறேன் இப்பவே வாட்ஸ்அப் படுங்களுக்கு அனுப்பா மகிழ்ச்சியான முறையில் இந்த சபையிலிருந்து கலைந்து செல்வோம் அல்லாஹ் அபுல் அலமின் அந்த மகிழ்ச்சியை மறுமை வரை அல்லாஹ் நீட்டிப்பானாக நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியை பன்மடங்காக ஆக்கி அல்லாஹ் மறுமையிலும் குடும்பங்களோடு வாழக்கூடிய வாய்ப்பை எப்படி இருக்க வேண்டும் என்னால் முஸ்லிமே நவ் முஸ்லிமா اللہ ورکہ کدھو پڑھتا آن اللہ ورکہ کدھو پڑھتا پن والمؤمنین والمومنات اللہ ہوئی نمبی کے کنڑا پن والقانتین والقانتات اللہ ورکہ تنہی پنی اویتا پر آن والصادقین والصادقات اللہ ورکہ اومی پیسی ور آن والصابرین والصابرات پرمی کڑی بڑی تا آن والخاشعین والخاشعات উলদ তোরে অচ্রে তোরে বাই দোরে। অলার সিবযার সলো সেদে বরের শেদে হক্র কথের সাইমতে সের সাইমার আরা কথের সির সাবেযার � தங்களுடைய கற்பை மர்மஸ்தானத்தை பாதுகாத்த ஒரு ஆண் பாதுகாத்த ஒரு பெண் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூர்ந்த ஒரு பெண் இவர்களுக்கெல்லாம் அல்லாஹூர் பாவ மன்னிப்பையும் மிகப்பெரிய கூலியான அதையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான் தன்மைகளுடைய பெண்களாக ஆண்களாக நாம் மாறுவோம் அல்லாஹி வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக ஆக்குவான் ஆக்குவார் தூதர் சொல்லு அணுகிவர் சொல்ல சொன்னார்கள் நரகத்தை பார்த்தேன் அல்லாஹ் அதிலிருந்து எம்மை பாதுகாப்பாடாக எம்முடைய குடும்பத்தர்களை பாதுகாப்பாடாக அதனுடைய காற்றை கூட சுவாசிக்காமல் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எம்மை பாதுகாப்பாடாக நரகத்தை பார்த்தேன் அதில் அதிகமாக பெண்களை பார்த்தேன் ஏன் அல்லாஹுடைய தூதரே அன்சாரி பெண்கள் கேட்டார்கள் ஏன் அல்லாஹுடைய தூதரே அதிகமாக சாப வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள் கணவனுக்கு மாறு செய்வீர்கள் கணவனுக்கு மாறு செய்வீர்கள் அல்லாவிற்கு இணை வைத்த காரணத்தால் அல்ல கொடிய குற்றங்களை செய்த காரணத்தால் அல்ல கணவனுக்கு மாத செய்தால் நருகம் பல்லாவுடைய மார்க்கத்தில் ஒரு கணவனுக்கு கட்டுப்படுதல் எவ்வளவு அந்தஸ்தில் உள்ளது எவ்வளவு அந்தஸ்தில் உள்ளது அல்லாஹ் ரப்குலால இனிமை பாதுகாப்பான அது போன்று மனைவியுடைய கடமைகள் கணவனை முதலாவதாக அறிதல் கணவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது எதை என் கணவன் விரும்புவான் எதை விரும்ப மாட்டான் எது அவனுக்கு சந்தோஷம் எது அவனுக்கு கவலை திருப்தி அடைவான் எதை பேசினால் என்ற எல்லா கல்வியையும் அறிந்தால் தான் அந்த கணவனோடு உங்களால் வாழ முடியும் பெண்ணுடைய குணம் இயற்கையிலே பலகீனமானது இயற்கையிலேயே பலகீனமானது தன்னுடைய விருப்பப்படிதான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஒரு பெண் விரும்புவான் இல்ல அவருடைய இயற்கையான குணம் அதற்கு ஏற்றார் போல் ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையை தன் கணவனுடைய திருப்திக்கும் அதிர்ச்சி அதிருப்திற்கும் மகிழ்ச்சிக்கும் கவலைக்கும் ஏற்ப மாற்றிக்கொண்டாள் அவள்தான் இந்த உலகத்தில் உயரமான பெண் ஈமானோடு இருந்தாள் அல்ல அப்படிப்பட்ட பெண்களாக எம்மை மாற்றுவானாக எம்முடைய பெண்களை மல்ல மாற்றுவானகர் இரண்டாவது எல்லா நேரமும் கணவனுக்கு காதலையும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது ஆனால் இது ஆண்களுக்கு பொருந்தும் ஒரு பெண் என்ன விரும்புவாள் தெரியுமா எப்போது பார்த்தாலும் அந்த பெண்ணின் மீது பாசத்தை பொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்று அந்த பெண் விரும்புவாள் அந்த பெண்ணுக்கு அவருடைய தேவை அந்த பெண்ணுடைய செயல்களை நீங்கள் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் ஒவ்வொரு முறை சமைக்கும் பொழுதும் உங்கள் மனைவி விரும்புவாள் இந்த சமையலை நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் நன்றாக இருக்கிறதம்மா என்று சொல்வதை ஒவ்வொரு முறையும் தன்னை அலங்கரிக்கும் பொழுது அந்த பெண் விரும்புவாள் என்னை அழகு என்று என் கணவன் சொல்ல வேண்டும் என்று அந்த பெண் விரும்புவாள் ஒவ்வொரு முறையும் அந்த பெண்ணை நீங்கள் நேசித்தாலும் அதிகமான நேசத்தை வைத்தாலும் அதையெல்லாம் பார்க்க மாட்டால் அதை வாயால் முழிய வேண்டும் என்று அந்த பெண் விரும்புவாள் அது அந்த பெண்ணுடைய இயற்கை குணம் அல்லாஹ் அபுல்லால அமைத்த உலக வாய்ப்பு அதுதான் அனுப்புங்கள் ஐ லவ் யூ என்று அனுப்புங்கள் தவறா மனைவிக்கு ஐ லவ் யூ சொன்னால் தவறா தவறா தவறான பெண்களிடத்தில் ஐ லவ் யூ சொன்னால்தான் தவறு வாட்ஸ்அப் உடைய சிம்பல்களுடைய ஹார்ட் துடிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் தவறான பெண்களுக்கு அனுப்பினால் அனுப்பினால்தான் ஹராம் உங்கள் மனைவிக்கு அனுப்பினால் கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்துட்டு சமைக்க சமைச்சிட்டு அவசர அவசரமா ஆபீஸ் கிளம்பி போயிட்டாரு கணவன் சமைச்சதை ஒன்னும் சொல்லலையேன்னு எதிர்பார்த்துட்டு தயவு அவன் ஆபீஸ் போய் சேர்ந்ததுக்கு பிறகு நிதானமா

சொல்லுங்க சார் ஐ வில் டு ரொம்ப பிடிச்சது ல இலாஹ இல்லல்லா ல இலாஹ இல்லல்லா யோசித்து பாருங்க மூமின்கள் இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நாம் இதில் பங்கு கொண்டிருக்கிறோம் அந்த மனைவியுடைய உள்ளம் நிறைந்து விட்டால் உங்கள் மீது அவள் அன்பை காட்ட மாட்டாளா பாசத்தை காட்ட மாட்டாளா அன்னைக்கு மதிய சாப்பாடு அவ்வளவு அறிமுகம் அவ்வளவு அற்புதமா இருக்கும் சொல்லி பாருங்களேன் கால சாப்பாடு இந்த மாதிரி நான் சாப்பிட்டது என் வாழ்க்கையில் சொல்லி மனைவி மதியம் அந்த சாப்பாட்டை எப்படி செய்வாங்க காலையில போகும்போது இதெல்லாம் என்ன ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு போயிருக்கலாம் நீங்க போனீங்க மதியம் ஒப்பு கூட இருக்காது நைட்டா அவ்வளோ பசியில வருவீங்க ஏதாவது குடுமான்னு சொல்லி தான் நமக்கு நோஞ்சி எல்லாம் முடிஞ்சு போய் கஷ்டப்பட்டு வருவோம் அப்போ அப்பாங்க பாருங்க அல்லாஹ் ரபுல்லி பாதுகாப்பான சதாநேரமும் அன்பையும் பாசத்தையும் இருவரும் பரிமாறி இருத்தல் மனைவி கணவனுக்கு கொடுத்தல் கணவி மனை கணவன் மனைவிக்கு கொடுத்தல் இருவரும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருத்தல்

பலருக்கு இல்ல மஷ அல்ல பாதுகாத்தவர்களை தவிர அல்லா என்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஆக்குவாடாக மூன்றாவது கணவனுடைய முழு செல்வத்தையும் பாதுகாத்தல் கணவனுடைய முழு செல்வத்தையும் நிர்வகித்தல் ஒரு பெண் ஒரு குடும்பத்துடைய அரசு ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண் அந்த பெண் தன்னுடைய தகுதியை அறிந்து செயல்பட வேண்டும் அந்த கணவன் சம்பாதிப்பதை சரியான முறையில் செலவழித்து சரியான முறையில் கணக்கை அந்த குடும்பத்தில் அமைத்தல் அந்த பெண்ணுடைய திறமை அப்படி செய்தால் அந்த கணவன் அந்த மனைவியை நம்புவான் நம்ம மனைவிமார்கள் எல்லாம் மசால் நல்லா பாதுகாத்தவர்கள் தவிர எப்படி எப்ப சம்பள விளையாட்டு வரும் எப்ப நகை வாங்கலாம் எப்ப அந்த செலவை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பல கடனை வச்சுட்டு தான் அடுத்த மாசத்தை நடத்த வைப்பாங்க இல்ல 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 ஒன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி சம்பளம் வாங்குவாரு இருபத்தி ஆறாம் என்ன செய்யறதுன்னு தெரியாம உட்கார்ந்து இப்படி இருக்க கூடாது அவருடைய முழு மாதத்தையும் எந்த சிரமமும் இல்லாமல் பொருளாதாரத்தில் ஆக்குதல் அவருக்கு கொடுக்கக்கூடிய வருமானத்தை வைத்து அது மனைவியுடைய திறமை மனைவியுடைய வலிமை அதை செயல்படுத்தினால் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அந்த மாதம் அமையும் நான்காவது கணவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்கும் ஒரு மனைவி ஒரு வாழ்க்கையில் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அந்த இடத்திலே கணவனுடைய அனுமதி என்பது அல்லாஹ் அபுல் அலவின் கடமையாக்கிய கடமை பருவ தவிர அல்லாஹுடைய கடமைகள் சட்டங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் இந்த உலகத்திலே மனைவி ஒரு ஒரு பெண் தேர்ந்தெடுக்க வேண்டிய முடிவின் தகுதியானவர் யார் கணவன் தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவர் செல்லும் சொன்னார்கள் முகாரி ரஹ்மகுல்லா பதிவு செய்கிறார்கள் எந்த ஒரு பெண்ணுக்கும் தகுதி கிடையாது அந்த கணவன் நிலையாக இருக்கும் பொழுது நோன்பு வைப்பதற்கு நோன்பு வைப்பதற்கு கணவன் நிலையாக இருந்தால் அந்த கணவனின் அனுமதி இல்லாமல் நபீலான நோன்பை அல்லாவிற்கு நோட்பதற்கு அனுமதி கிடையாது என்ன வேண்டும் இதை விட ஒரு நோன்பு அல்லாவிற்கு செய்ய வேண்டிய நன்மை நபில் இந்த செய்யக்கூடாது கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு விவாதத்தில் அல்லா அவருடைய பிரச்சனைகள் நிபந்தனைகளை கொடுத்திருந்தால் பல பிரச்சனைகள் குடும்பத்தில் வருவதற்கு காரணம் அதுதான் கணவனுக்கு தெரியாமல் முடிவு எடுத்தல் இதை கணவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் ஒரு ஆண் தனக்கு கீழுள்ள உள்ள ஒரு பெண் தனக்கு தெரியாமல் முடிவு எடுத்தலை ஏற்றுக்கொள்ள மாட்டான் இது அவனுடைய இயற்கை குணம் அவனுடைய ஆளுமை அவனுடைய இயற்கையாக அமைத்தது அது அவன் தான் மேலே இருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் விரும்புவான் பெண் அதற்கு ஏற்றாள் நடந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இது எதிலே அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை மீறுவதிலே கிடையாது கணவன் சொல்லுகிறான் இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் ஹிஜாப் அணிய கூடாது உயிரே உயிரை பிரிந்தாலும் சரி கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் தொழுகை தானே பரவாயில்லை நாம் இஷாவோடு சேர்த்து தொழுது கொள்ளலாம் கட்டுப்படக்கூடாது கட்டுப்படக்கூடாது

இன்னைக்கு அவர் இப்படி செஞ்சார் இவர் இப்படி செஞ்சார் அப்படி நடந்துக்கிட்டார் என்கிட்ட ல இல்லஹ இல்லல்லாஹ புறவு பேசுதலின் உச்சம் தன் கணவனை பற்றி பிற இடத்தில் உன் கணவன் பிரச்சனைக்குரியவனாக இருந்தால் உன் கணவன் உன்னை துன்புறுத்தினால் வேதனை செய்தால் யாரிடத்திலே முறையிடு நீ உன் தோழிக்கு சென்று உன் கணவனுடைய புற உன் கணவனுடைய புரையை வெளிப்படுத்துவாயா அது பாவம் குஞ்சம் அல்லாஹ் முறையிடு அல்லது நீங்கள் இருவரும் பேசி ஒரு சமாதான முடிவை கொண்டு வாருங்கள் அதை தெளிவை கொடுப்பாள் ஏன் உங்களுடைய கணவனுடைய உள்ளத்தை மாற்றுவது யாரிடத்தில் இருக்கிறது உங்களுடைய கணவனிட கணவனுடைய ஒரு குணம் உங்களுக்கு பிடிக்கவில்லை கணவன் எப்போது பார்த்தாலும் எரிந்து எரிந்து விழுகிறாள் என்ன செய்வது உங்கள் தோலை இடத்துல என் கணவன் எரிந்து எழுந்து விழுகிறான் என் மேலே அவர் தாய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிங்க அவன் எரிந்து எரிஞ்சு விழுறாமா என் மேல அப்படி சொல்றதா அல்லாஹ் விடச்சிலே ஓய் இடு அல்லாஹுடைய இரண்டு கரங்கு இரல்களுக்கிடையே உள்ளங்கள் இருக்கிறது அவன் நாடியவாறு மாற்றி வைப்பான் அணிதம் அளிக்கப்பட்டால் அந்த அணிதம் செய்து உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் அங்கீகரிப்பான் உன் கணவன் உனக்கு அணிதம் அழைத்தால் உங்களுக்கு அணிதம் அழைத்தால் அல்லாஹ் விடச்சிலே அந்த அநீதத்தை நீதமாக மாற்ற பிரார்த்தனை செய்யுங்கள் எல்லாம் மாற்றுவான் ஆறாவது என்ன இருந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன மனதுக்கு விருப்பமில்லாதாக இருந்தாலும் நேரடியாக அந்த கணவனிடத்திலே திறந்த மாதிரி பேசிவிடுவார் ஓப்பனம் சொல்லிடுறது இதாங்க பிரச்சனை இதான் நமக்குள்ள சண்டை வர்றது காரணம் இதை நம்ம திருத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கை சிறந்ததா இருக்கும் மறைச்சு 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 வெளிப்படையில வந்தா முகத்தை புன்சிரி போச்சுக்கிட்டு உள்ளத்துல வந்துட்டானே அப்படின்னு நினைச்சு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுனீங்க உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்காது மகிழ்ச்சி என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது உங்களுடைய நாவும் முகமும் மகிழ்ச்சியாக இருந்தால் அது மகிழ்ச்சி கிடையாது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதனால் அதனால் தான் சொல்லுகிறான் சூரா நிசாவுடைய நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம் பெண்களை உங்களுடைய கணவன் உங்கள் மீது அனிதம் அளிப்பதை நீங்கள் பயந்தால் உங்கள் கணவன் உங்கள் மீது அதிர்ச்சி கொள்வதை நீங்கள் பயந்தால் நீங்கள் இருவரும் சமாதானமாக மாறுங்கள் நீங்கள் சமாதானம் அடைவதுதான் சிறந்தது அல்லாஹ் சொல்லுகிறார் இருவரும் பேசி சமாதானம் அடைவதுதான் சிறந்தது அதனால் பிரச்சனை என்று வந்தால் உடனடியாக நாளைக்கு பேசிப்போம் நாளை கழித்து பேசிப்போம் அடுத்த நாள் பேசிப்போம் ஏங்க இந்த குணம் உங்களுக்கு மாற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சண்டை ஏற்படுத்துகிறது இந்த குணந்தான் இதை மாற்றி கொண்டது அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான் அவ்வளோ அல்லாஹ் ரபுல் அலமீன் அவருடைய அருளால் அந்த குணத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மாற்றுவான் ஏழாவது கணவனை பிறரு உப்பிட்டு ஒப்பிடு அவருடைய சேலரி அவ்வளோ இருக்குங்க ஏங்க நீங்க இவ்வளோ சேலரி வாங்குறீங்க அவரை விட நல்ல திறமையாலேயா இருக்கீங்க அவனமா நடந்து கொள்ளல அவரு அவர் மனைவிக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு இப்ப சேல் வந்த உடனே நீங்க எப்படி இருக்கிறீங்க இந்த ஒப்பிட்டல் கணவனுடைய கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்பட்டு கணவன் தான் அவன் தான் ராஜா இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே அவன்தான் எனக்கு ராஜா அவனை விட யாருமே கிடையாது என்பது போல் அவனை உணர வைக்க வேண்டும் எனக்கு மிக பிடித்தமானவர் இந்த உலகத்தில் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் பிறகு என்னுடைய கணவன் அதை உணர வைக்க வேண்டும் எல்லா முறைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் நீங்க அவரை கீரை தள்ளிட்டு வேற மேல உயர்த்தி பார்த்தீங்க பிரச்சனைகளும் குழப்பங்களும் குழப்பங்களும் அங்குதான் ஆரம்பமாகும் எட்டாவது கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு பேசுதல் பல பெண்களிடத்தில் இல்லாத குணம் அதுதான் இப்போது இல்ல மெஷால் பாதுகாத்தவர்களை தவிர கஷ்டப்பட்டு உள்ள வருவார் கதவை தட்டுவார் வந்துட்டாரா கதவை தொடறோமான்னு சொல்லி பிள்ளை அனுப்புவாங்க டீ கொடு டீ போட்டு கூடமான்னு கேட்பாங்க இப்போ வந்திருக்கீங்க பொறுங்கள் பிள்ளைக்கு வேலை பார்க்கணும் பிள்ளைக்கு படி படிப்பு சொல்லி கொடுக்கணும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் லை லை சோருலியின் பெண் தெரியுமா அந்த சோருலியின் பெண் உங்களுடைய கடவுள் மறுமையில் கிடைத்தால் கதவு தட்டப்பட்டால் என்ன சொல்லுவாள் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்ஹம்துலில்லாஹி லதி அஹ்யாக லனா வ அஹ்யானா லக் எங்களுக்காக உங்களை படைத்த கதவு அப்பதான் திறப்பா நரகத்திலிருந்து வெளியே வந்து அப்ப அந்த இரண்டு பணை பெண்கள் சொல்லுவார்கள் மனைவிமார்கள் சொல்லுவார்கள் உங்களுக்காக எங்களை படைத்த எங்களுக்காக உங்களை படைத்த அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும் அவன் அவ்வளவு உச்சத்துல போய் சொல்லுவான் சொர்க்கத்துல என்ன மாதிரி யாருமே கிடையாது இந்த வார்த்தைக்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் உட்காருங்க என்ன வேணும் என்ன செய்யணும் உங்களுக்கு இப்ப எப்படி இருக்குது நிலைமை சந்தோஷமா இருக்கீங்களா அழகிய வார்த்தைகளை கொண்டு பழகுதல் பேசுதல் அவனுடைய சூழ்நிலையை புரிந்து பேசுதல் ஒன்பதாவது கணவனுக்கு முன்னால் சப்தங்களை உயர்த்தி பேசுதல் பாவம் கணவனுடைய உள்ளம் மோகும்படியாக நடந்து கொள்ளுதல் பாவம் அல்லாமொழிய தூதர் சொல்லு அழகுவ செல்லம் கணவனுக்கு அவ்வளவு பணிவை காட்டச் சொன்னார்கள் உங்களுடைய சப்தம் அல்லாவிற்காக அல்லாவிற்காக உங்களுடைய கணவனுக்கு முன்னால் தாழ்ந்திருந்தால் அலமது இல்லா ஏன் அது ஒரு மரியாதையாக செய்கிறேன் அது என் கணவனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியமாக கருதுகிறேன் அல்லாஹ் அதை கொண்டு உங்களுக்கு பல மடங்கு கூலி கொடுப்பார் இன்னைக்கு அவங்க பேசினா வீட்டை விட்டே வெளியே ஓடிடணும் அப்படி இருக்கும் இல்ல மஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல்லாலமின் நிலைமைகளை சீர்படுத்துவாடாக இந்த இரண்டு குடும்ப உறவுகளும் பிரிவது பிரிவதில் இன்பம் காணக்கூடியவன் உங்களை விட உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை விட அல்லாவால் சபிக்கப்பட்ட இபிலிஸ் ஹதீஸ் நினைவுபடுத்திக் கொண்டு கொண்டு இருக்க வேண்டிய ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகிய செல்ல சொன்னார்கள் இபிலிஸ் தன்னுடைய அரிசை சிம்மாசனத்தை கடலிலே அமைக்கிறான் தன்னுடைய படைகளை அழைப்பான் வா வரிசையா வாங்கப்பா என்ன செஞ்சீங்க இந்த மாதிரி அங்க போன அவரை புறம்பேச வச்சுட்டேன் போ போ நீ என்ன செஞ்ச போய் பேச வச்ச போ என்ன செஞ்ச திருட வச்ச போ எல்லாம் பாவம் கொண்டே என்னடா செஞ்ச ரெண்டு கணவன் மனைவி சந்தோஷமா தான் இருந்தாங்க நிம்மதியா தான் இருந்தாங்க மனசுக்குள்ள போட்ட இத பேசுற அப்படின்னு அவர் பேசினார் மனைவி பேச ஆரம்பிச்சாங்க அவர் இவரை பத்தி பேசுனார் அவங்க அம்மா அவருடைய குடும்பத்தை பத்தி பேசினார் நான் சொன்ன அவர் மட்டும்தானா நீனும் பேசு நீனும் பேசு நீனும் பேசு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்துட்டேன் இறங்கி வாடா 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 உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு சொல்லி நீ தான் நீ தான் சிறந்தவன் உயர்ந்தவன் என்று அணைத்துக் கொள்வான் வேறு சில அதிதிகளில் தனக்கு பக்கத்தில் அமர் வைத்துக் கொள்வான் உங்களுடைய உங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய சண்டையில் மகிழ்ச்சி அடைகிறான்

என்று எல்லாவரையும் அழைத்து உள்ளே உட்கார்ந்து கொள்வான் அல்லாவுடைய பெயர் கூறாமல் சாப்பிட்டால் அன்றைய இரவு உணவும் அவனுக்கு அங்கேதான் சைத்தா உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில இருந்தா சும்மா இருப்பானா என்ன செய்வான் சைத்தான வீட்டுக்கு வெளியிலேயே பிஸ்மில்லான்னு சொல்லி அனுப்பிட்டீங்கன்னா சண்ட இருக்குமா பிரச்சனை இருக்குமா சச்சரவு இருக்குமா கவலை இருக்குமா இல்ல இலாக இல்ல கண்ணியமாக வாழ வேண்டிய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய வாழ்க்கை அன்பையும் பாசத்தையும் மாறி மாறி காட்டி இந்த உலக வாழ்க்கையுடைய அத்துணை கவலைகளையும் மறக்கவைத்து வைத்து ஒரு மகிழ்ச்சியான மனிதனாக இந்த உலகத்திலே கணவனையும் மனைவியையும் ஆக்குவது இருவரின் மீதும் கடமையாக்கப்பட்ட கடமை இன்னைக்கு பிரச்சனைகளையும் தலாக்களையும் சச்சரவுகளையும் சண்டைகளையும் அடித்தல்லையும் இருவரும் இருவரும் மாறி மாறி ஏசுறதலையும் நடந்து கொண்டிருக்கிறது இது முஸ்லீமா இது முஸ்லீமா சோதனை அல்லாஹ் ரபுல்லின் நம்மை பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹ் ரபுல்லின் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே முஸ்லிமான ஆண்கள் பெண்களுக்கு சில தன்மைகளை சொல்கிறான் அதை கூறி இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன் ஒரு கணவன்